கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நம்முடைய தேவன் நமக்கு சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் நமக்கு செய்ய நினைத்த காரியங்கள் தடைபடாது. மனிதர்களால் செய்ய முடியாத காரியங்களை தேவன் நமக்கு செய்கிறவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம் வரையிலும் யோபு பேசின வார்த்தைகளும் யோபுடைய நண்பர்கள் பேசின வார்த்தைகளுமாய் இருக்கிறது. யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் வரையிலும் யோபுவிடம் கர்த்தர் பேசின வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். யோபுவிடம் கர்த்தர் பேசின வார்த்தைகளை வைத்துதான் யோபு அறிந்த காரியம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்கிலே நாம் வாசிக்கிறோம், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்தும் அவர் வல்லமையை குறித்தும் நாம் அறிந்திருக்கும் போது அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். யோபுவை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபு தன் சரீரத்திலே வியாதியோடு இருக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்த நிலையில் இருக்கிறார். தன் மனைவி கூட நீ உயிரோடு இருக்காதே, தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறாள். யோபுவோடு கூட பழகின நண்பர்களும் சரியாக யோபுவை புரிந்து கொள்ளவில்லை. யோபுவை நிந்திக்கிறார்கள், அவமதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யோபு இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வியாதியோடு இருக்கலாம், பொருளாதாரத்தை இழந்த சூழ்நிலையிலே இருக்கலாம், குடும்பங்களுக்குள்ளே குழப்பங்களும் பிரச்சனைகளுமாய் இருக்கலாம். நம்மை யாரும் புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் இருக்கும்போது தேவன் நமக்கு சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது நமக்கு தடைபடுவதில்லை. யோபு நாற்பத்தி ரெண்டு மூன்றிலே நாம் வாசிக்கிறோம், யோபு தனக்கு தெரியாததையும் தன் புத்திக்கு எட்டாததையும் தான் அறியாததையும் அழைப்பினேன் என்று யோபு சொல்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும்போது நாம் தெரியாத காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம், அறியாத காரியங்களை குறித்து அலப்பிக் கொண்டிருக்கிறோம். யோபு ஆண்டவரை பற்றி அறிந்த காரியங்களை பேசாமல் அறியாத காரியங்களை பேசிக் கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனுடைய வல்லமைகளை குறித்து பேசாமல் நாம் அறியாத காரியங்களை பேசி கொண்டிருக்கலாம். யோபு எப்போது தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னாரோ, உடனே தேவன் யோபுடைய சிறையிருப்பை மாற்றுவதை நாம் பார்க்கிறோம். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் சொல்லுகிறவர் மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறதை செய்கிறவராயிருக்கிறார். அவர் செயல்களிலே வல்லவராயிருக்கிறார். ஆமோஸ் ஒன்பது பனிரெண்டிலே நாம் வாசிக்கிறோம், இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவர் செய்ய போகிறதையே நம்மிடம் சொல்லுவார். அவர் சகலத்தை நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது நமக்கு தடைபடாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.